Welcome to channel 7 Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் திருவெற்றியூர் பாகம்பிரியாள் கோயில். அதாவது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை வட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த திருவெற்றியூர் அப்படின்ற ஊர். இந்த திருவெற்றியூரில் பாகம்பிரியாள் கோயில், வல்மீகநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே பிரபலமான ஒரு கோயில். இந்த கோயிலில் வியாழக்கிழமை ராத்திரி தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க வாசுகி தீர்த்தத்தில் நீராடிட்டு பாகம்பிரியாள் கோயிலில் இருக்க வால்மீகிநாதரை வழிபட்டுட்டு வந்தால் தோல் வியாதி, விஷக்கடிகள்லாம் நீங்கும் அப்படின்றது ஒரு பழமையான ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி திருமண தடை இருக்கவங்க இங்கே வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்களுக்கும் இங்கே வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தேக ஆரோக்கியம் வேணும் அப்படின்றவங்களும் இங்கே வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. குறிப்பாக திருமண தோஷம் உள்ளவங்க வில்வ மரத்தடியில் இருக்க புற்றடி விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்க நாகருக்கு மாங்கல்யம் கொடுத்து வணங்குறாங்க. இங்கே வந்துட்டு போனீங்கன்னா தீராத வியாதிகளும் தீரும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட நம்பிக்கை. அதனாலேயே இங்கே இருக்க பாகம்பிரியாளுக்கு மருத்துவச்சி அம்மன் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. இங்கே வந்து பாகம்பிரியாளை வேண்டிக்கிட்டு விபூதி வேப்பிலையை வந்து விஷம், இந்த பாம்பு கடிப்பட்டவங்க, விஷம் தீண்டப்பட்டவங்கலாம் இருக்காங்களா, அவங்க வந்து வாங்கி சாப்பிட்டா உடனே குணமாகி வீட்டுக்கு போவாங்க அப்படின்றது இந்த பகுதி மக்களோட நம்பிக்கையாகவும் இருக்குது. சிவபெருமானோட கழுத்தில் இருந்த வாசுகியோட வழிவந்த நாகங்கள் தான் இந்த கோயில் பகுதியில் இருக்குது அப்படின்றது நம்பப்படுது இங்கே. அதனால தான் இங்கே வந்து கோயிலுக்குள்ளே இருக்க புத்துக்கு வந்து கோழி முட்டையை வந்து காணிக்கையாக கொடுக்குறாங்க. இந்த கோயில் வந்து விஷமுறிக்கும் ஒரு தலமாக இருக்கிறதுனால இங்கே வந்து விஷக்கடி, தீராத வியாதிகளுக்கு வார கணக்கில் தங்கி அந்த நோயிலிருந்து விடுபட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிறதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்க இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. கோயிலுக்கு முன்னாடி வாசுகி தீர்த்தம் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் கோயில் மண்டபத்தில் பலிபீடம், கொடிமரம், அப்புறம் நந்தி, இதை எல்லாத்தையும் கடந்து போனோம்னா ஒரு அர்த்த மண்டபம் இருக்குது. மண்டபத்தோட கூடிய ஒரு கருவறையில் மூலவர் வந்து வல்மீகநாதர் சுயம்பு வடிவில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து தெற்கு பக்கமாக, அதாவது வலதுபுறத்தில் தெற்கு நோக்கி அம்பாள் பாகம்பிரியாள் சன்னதி இருக்குது. சுற்றுப்பிரகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலவிருட்சம் வந்து வில்வ மரம் இருக்குது. மரத்தடியில் விநாயகர், நாகர், கன்னி மூலையில் ஒரு விநாயகர், அதுக்கப்புறம் வள்ளி தெய்வானையோட நம்ம முருகர், அப்புறம் சண்டீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், அப்புறம் பைரவர், நவக்கிரக சன்னதி, இப்படி நிறையா இருக்குது. இந்த தலத்தில் விநாயகர் வந்து நினைத்ததை முடிக்கும் விநாயகர் அப்படின்ற பெயரோடையே விளங்குறாரு.
இந்த கோயிலில் இருக்க கோஷ்ட தட்சிணாமூர்த்தி அப்படின்றவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். பொதுவாக தட்சிணாமூர்த்தி கல்லாலான மரத்தடியில் அமர்ந்து முனிவர்களுக்கு வந்து உபதேசம் செய்கிற மாதிரி இருக்கும் அமைப்பு. ஆனால் இங்கே வந்து தவ நிலையில் உட்காந்து உபதேசம் செய்கிற மாதிரி இருக்கும். யாருக்கு உபதேசம் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, இந்த கோயிலுக்கு போகிற வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு ராமேஸ்வரம் நீங்கள் பஸ்ஸு ஏறினீங்கன்னா தொண்டி அப்படின்ற இடத்துல நிப்பாட்டுவாங்க. தொண்டியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். அங்கேருந்து தொண்டியிலேருந்து திருவெற்றியூர் அப்படின்னு போர்டு போட்டே பஸ்ஸெல்லாம் போகும். 10 ரூபா தான் டிக்கெட்டு. கோயில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. அதே மாதிரி ரிட்டனும் கோயில் வாசல்லே பஸ்ஸு நிற்கும். ஏறி தொண்டிக்கு வந்து இறங்கி அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸு மாறிக்கலாம். எந்த ஊருக்கு போகிறீங்களோ போய்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த காரைக்குடி, சிவகங்கை, தேவகோட்டை, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பாகம்பிரியாள் கோயிலுக்கும் போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதே நடக்கும்.